கோடி கோடியாய் சம்பாதித்தவருக்கு ஆயிரம் ரூபாயின் மதிப்பு தெரியாது. நடிகை குஷ்புவுக்கு ஆயிரம் ரூபாய் என்பது டிப்ஸ் போன்றது. வேளாண் துறை அமைச்சர் M R K Panneerselvam. Cuddalore அரசின் பல்துறை சார்பில் இரண்டாயிரத்து நானூற்று பத்தொன்பது பயனாளிகளுக்கு எழுபத்தி ஐந்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் அருள் தம்பராஜ் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசின் வருவாய்த்துறை, வேளாண் துறை, மீன்வளத்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் கோ ஐயப்பன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகரன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம், மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, துணை மேயர் தாமரை செல்வன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வேளாண் துறை அமைச்சர் கூறியதாவது: நடிகை குஷ்பு கோடி கோடியாய் சம்பாதித்தவர். அவருக்கு ஆயிரம் ரூபாய் என்பது டிப்ஸ் போன்றது. ஆனால் ஏழை குடும்பத்தினருக்கு சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல் ஆயிரம் ரூபாயை மகிழ்ச்சியாக நினைக்கின்றனர். டிப்ஸ் கொடுக்கும் குஷ்புவுக்கு ஏழை மக்களின் உயிர் ஆதாரமாக வாழ்வதற்கு ஆதாரமான உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதை கொச்சைப்படுத்துவது அசிங்கம். இன்றைய தினம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் உரிமை தொகையை உரிமையாக பெறுகின்றனர், பெருமையாக பெறுகின்றனர். ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களை கொச்சைப்படுத்துவதாக குஷ்புவின் பேச்சு உள்ளது. நமது முதல்வர் அண்ணன் தம்பி என்ற சகோதர உணர்வுடன் மகளிருக்கு உரிமை தொகையை வழங்குகிறார். அந்த உரிமை தொகை வழங்குவதை பாராட்ட வேண்டும். அவர்களுக்கு பாராட்ட மனமில்லை. இதுபோன்று கொச்சைப்படுத்தி வருகின்றனர். சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவுடன் இணைந்ததால் பாஜக குடும்பம் பெரிதாகிவிட்டதாக அண்ணாமலை கூறிய கருத்துக்கு வலிமையான கூட்டணியை தமிழக முதல்வர் உருவாக்கியுள்ளார். இதனால் இல்லாத குடும்பத்தை பெரிதாக உள்ளதாக தெரிவிக்கின்றனர். மேலும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. எங்களுக்கு மக்களின் ஆதரவு உள்ளது, பெண்களின் ஆதரவு உள்ளது. அதை கண்கூடாக பார்க்கிறீர்கள் என்று கூறினார்.
அவங்கெல்லாம் கோடி கோடியாக சம்பாதிச்சவங்க. அவங்கள வந்து ஆயிரம் ரூபா வந்து அவங்களுக்கு டிப்ஸு போடுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஏழைகளுக்கு வந்து ஏழைகளுக்கு குடும்பம் நடத்துறவங்களுக்கு, குடும்ப குழந்தை குழந்தை குட்டிகள் வைத்து குழந்தைகள் பெற்றுள்ளவர்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏழைகள் குடும்பத்துக்கு அவர்களுக்கு ஒரு ஒரு சிறுதுளி பெருவெள்ளம், சிறுதுளி பெருவெள்ளம் போல அவர்கள் மகிழ்ச்சியாக நினைக்கிறார்கள். அவங்க டிப்ஸு கொடுக்குற அவங்க அது வந்து இது வந்து இது மக்களுக்கு உயிர் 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 உயிருக்கு ஆதாரமாக, வாழ்வதற்கு ஆதாரமாக இந்த உரிமை தொகை வழங்கப்படுவது. கொச்சைப்படுத்துவது அசிங்கம்.